என்னது பாணிக்கும் பூரிக்கும் கல்யாணமா? எங்கெங்க?
ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஹாய் கைஸ், எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். நான் இப்போ எங்க இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பானி வெட்ஸ் பூரி அப்படிங்கிற ஒரு பானிபூரி கடைக்கு தான் வந்திருக்கேன்.
இந்த பானிபூரி ஷாப்போட லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயின் பத்து மகளுக்கு பக்கத்துல இருக்கு. அப்படியே சின்ன துறைக்கு பக்கத்துல தான் இருக்கு.
இந்த பானி வெட்ஸ் பூரி அப்படிங்கிற அந்த ஷாப் வந்து ரெண்டாவது கிளை நம்ம தூத்துக்குடியில வெற்றிகரமா ஓப்பன் பண்ணிருக்காங்க. நம்ம இப்போ 6 ஃபிளேவர்ல பானிபூரி ட்ரை பண்ண போறோம்.
இங்கே ஒரு பிளேட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ். எல்லா ஃப்ளேவர்லையும் ஒன்று ஒன்று தருவாங்க. கைஸ், இப்போ வந்து நம்ம புதினா ஃப்ளேவரில் பானிபூரி ட்ரை பண்ண போகிறோம். இந்த புதினா ஃப்ளேவரில் வந்து அந்த புதினா ஃப்ளேவர் இந்த புளிப்பு வந்து சூப்பராகவே இருக்கு.
இப்போ நான் ட்ரை பண்ண போறது பெருங்காயம் ஃபிளேவர். பெருங்காயம் ஃபிளேவர் ரொம்ப நல்லா கரெக்டா இருக்கு. வித்தியாசமான ஒரு டேஸ்டா இருக்குங்க.
கைஸ், இப்போ வந்து நம்ம கார்லிக் ஃப்ளேவர் தான் ட்ரை பண்ண போகிறோம். வாவ், கார்லிக்கோட ஃப்ளேவர் வந்து நல்லாவே தெரிஞ்சது, சூப்பராக இருந்தது.
ஸோ நான் இப்போ ட்ரை பண்ண போறது லால் மிட்டாய். இதோட ஃபிளேவர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்க டேஸ்ட் வித்தியாசமா இருக்கு, ஸ்வீட்டா இருக்கு. கூடவே அந்த உரப்பு சேரும்போது தாறுமாறா இருக்குங்க.
கைஸ், நம்ம இப்போ வந்து மின்ட் லெமன் ஃப்ளேவர் தான் ட்ரை பண்ண போகிறோம். டேஸ்ட் வந்து பங்கமா இருக்குங்க. இந்த புளிப்பு எல்லாமே வேற லெவல் சூப்பரா இருக்கு.
இப்போ நான் ட்ரை பண்ண போறது கேர்டு, தயிர், தயிர் பூரி எப்படி இருக்குன்னு சொல்றேன். வாவ், இந்த கேர்ட் பூரியில பாத்தீங்கன்னா தயிர் ஊத்தி அதுல ஸ்வீட் சாஸ் மாதிரி ஊத்தி அது மேல வந்து காரா பூந்தி போட்டு கொடுக்குறாங்க. டிஃப்ரெண்டா இருக்குங்க, சூப்பரா இருக்கு.
இந்த பானி வெட்ஸ் பூரி ஷாப்ல நாங்க வந்து 6 ஃப்ளேவருமே ட்ரை பண்ணோம். 6 ஃப்ளேவருமே வந்து பாத்தீங்கன்னா நீட் அண்ட் ஹைஜீனிக்கா இருந்தது.
யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு தந்திருப்போம்னு நினைக்கிறேன். தூத்துக்குடியில பொதுவா நீங்க பானிபூரி கடைக்கு போனீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஃபிளேவர்ல தான் பானிபூரி சாப்பிடுவீங்க. ஆனா பானி வெட்ஸ் பூரியில கடையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 ஃபிளேவர்ல கொடுக்குறாங்க. வித்தியாச வித்தியாசமா டேஸ்டா இருந்துச்சு, ரொம்ப சூப்பரா இருந்தது மக்களே.
மறக்காம தூத்துக்குடி மக்கள் பேஜையும் Mr.Kaatupoochi மற்றும் என்னோட பேஜையும் மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
வெயிட் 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 வெயிட், மறக்காம பானி வெட்ஸ் பூரி கடையில பூரி வாங்கி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Take care, bye, see you.